வணக்க நண்பர்களே முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே பள்ளியில் எஸ்எஸ்எல்சி வரை படித்த நான்கு மாணவர்களை பற்றி தான் நமக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் முடிஞ்சளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதான் முழுமையாக பாருங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அப்பொழுது அந்த ஊரில் இருந்த ஒரே ஒரு சொகுசு ஹோட்டல் அது தேர்வு முடிந்ததும் அந்த ஹோட்டலுக்கு போய் டீயும் காலை உணவும் சாப்பிடலாம் என்று முடிவு செய்தார்கள் நால்வரும் ஆளுக்கு இருபது ரூபாய் என மொத்தம் எண்பது ரூபாயுடன் ஞாயிற்றுக்கிழமை பத்து முப்பது மணிக்கு சைக்கிளில் ஹோட்டல் அடைந்தனர் தினேஷ் சந்தோஷ் மகேஷ் மற்றும் பிரவீன் ஆகியோர் தேநீர் மற்றும் காலை உணவு சாப்பிட்டு கொண்டே பேச ஆரம்பித்தனர் முப்பத்தைந்து வருடங்களுக்கு பிறகு நாம் ஐம்பது வயதை தொட்டிருப்போம் அப்பொழுது உன் மீசை எப்படி இருக்கும் உன் முடி எப்படி இருக்கும் உன் நடை எப்படி இருக்கும் என்றெல்லாம் பேசி சத்தமாக சிரித்து கொண்டனர் வார்த்தைக்கு வார்த்தை சில்லரை சிதறுவது போன்று சிரிப்பொலி அவ்விடத்தை ரம்மியமாக மாற்றிக்கொண்டிருந்தது கொண்டிருந்தது அன்றைய நாள் ஒரு ஏப்ரல் ஒன்று நாம் மீண்டும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முப்பத்தைந்து வருடங்களுக்கு பிறகு இதே ஹோட்டலில் சந்திப்போம் என்று நால்வரும் ஒருமனதாக முடிவு செய்தனர் அதுவரை நாம் அனைவரும் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும் இதில் எந்த அளவு முன்னேற்றம் நமக்குள் ஏற்படுகின்றது என்பதை பார்ப்பது சுவாரஸ்யமாக இருக்கும் அன்றைய தினம் கடைசியாக ஹோட்டலுக்கு வரும் நண்பன் தான் ஹோட்டல் பில் கட்ட வேண்டும் என முடிவெடுத்து கொண்டனர் இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த வெயிட்டர் முரளி நான் முப்பத்தைந்து வருடம் இதே ஹோட்டலில் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்காக இந்த ஹோட்டலில் காத்திருப்பேன் என்றார் நால்வரும் சிட்டாக சைக்கிளில் பறந்த காட்சி வெயிட்டர் முரளியின் கண்களில் ஸ்டில் போட்டோவாக பதிந்து இருந்தது மேல் படிப்புக்காக நால்வரும் பிரிந்தனர் நாட்கள் நகர்ந்தன மாதங்கள் உருண்டன ஆண்டுகள் பல கடந்தன முப்பத்தைந்து ஆண்டுகளில் அந்த நகரத்தின் மக்கள் தொகை பெருகியது சாலைகள் விரிந்தன மேம்பாலங்கள் பெருகின பெரிய கட்டடங்கள் நகரத்தின் தோற்றத்தையே மாற்றின அப்போது அந்த ஹோட்டல் ஐந்து நட்சத்திர ஹோட்டலாக உருமாறி இருந்த நிலையில் வெயிட்டர் முரளி இப்போது முதலாளி முப்பத்தைந்து ஆண்டுகளுக்குப் பிறகு திட்டமிட்ட ஏப்ரல் முதலாம் தேதி மதியம் ஹோட்டல் வாசலில் ஒரு சொகுசு கார் வந்தது தினேஷ் காரில் இருந்து இறங்கி வராந்தாவை நோக்கி நடக்க ஆரம்பித்தான் தினேஷிடம் இப்பொழுது பத்து கடைகள் உள்ளன ஹோட்டல் உரிமையாளர் முரளியை அடைந்த தினேஷ் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே புன்னகையை பரிமாறிக் கொண்டனர் பிரவீன் சார் உங்களுக்காக ஒரு மாசத்துக்கு முன்னாடியே டேபிள் புக் பண்ணியிருக்காரு என்று முரளி சொன்னார் நால்வரில் முதல் ஆளானதால் இன்றே பில் கட்ட வேண்டிய இல்லை என்று தினேஷ் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார் இதற்காக நண்பர்களை கேலி செய்வார் ஒரு மணி நேரத்தில் சந்தோஷ் வந்தான் சந்தோஷ் ஒரு பெரிய பில்டர் ஆனான் வயதிற்கேற்ப இப்பொழுது வயதான மூத்த குடிமகன் போல் காட்சியளித்தார் இப்போது இருவரும் பேசிக்கொண்டு மற்ற நண்பர்களுக்காக காத்திருந்தனர் மூன்றாவது நண்பன் மகேஷ் அரை மணி நேரத்தில் வந்தான் அவரிடம் பேசியதில் மகேஷ் மிகப்பெரிய தொழிலதிபராக மாறியிருப்பது இருவருக்கும் தெரிய வந்தது மூன்று நண்பர்களின் கண்களும் திரும்ப திரும்ப வாசலுக்கு போய்கொண்டிருந்தன பிறவின் எப்போது வருவான் என்று இந்த நேரத்தில் பிரவீன் சாரிடம் இருந்து மெசேஜ் வந்திருக்கு அவர் வர கொஞ்ச நேரமாகும் நீங்கள் டீ பிரேக்ஃபாஸ்ட்டு பண்ணுங்க நான் வரேன் என்று சொல்லி சென்றார் ஹோட்டல் ஓனர் முரளி ரெஸ்டாரண்ட்டு ஈஸ்ட் புக் என்று போர்டு தொங்கவிடப்பட்டது ஹோட்டலின் அனைத்து சிப்பந்திகளும் இந்த நான்கு நபர்களுக்கு மட்டுமே சேவைகள் செய்யப்பட வேண்டும் முப்பத்தைந்து வருடங்களுக்கு பிறகு ஒருவரை ஒருவர் சந்தித்ததில் மூவருக்கு மகிழ்ச்சியாக இருந்தனர் ஒருவரை ஒருவர் புகழ்ந்தும் இகழ்ந்தும் பெருமையும் கேலியுமாக சில்லறை சிதறல்கள் மீண்டும் அந்த ரம்மியமான இடத்தை மேலும் ரம்மியமாக்கியது இப்பொழுது மூவருக்கும் பிரவீனின் மேல் கோபமும் வர துவங்கியது மூவருக்கும் பிரவீனை பற்றி தகவல்கள் மட்டுமே இல்லாமல் இருந்தது நால்வரில் பிரவீன் தான் நன்றாக படிப்பவனாக இருந்தான் சிறந்த அறிவாளியாக இருந்தான் பல மணி நேரம் சென்றாலும் பிரவீன் வரவில்லை மறுபடியும் பிரவீன் சாரின் மெசேஜ் வந்திருந்தது நீங்கள் மூவரும் உங்களுக்கு பிடித்த மெனுவை தேர்ந்தெடுத்து சாப்பிட தொடங்குங்கள் என்றார் முரளி சாப்பிட்ட பிறகு பில்லை கட்ட பிரவீன் வந்து விடுவார் என செய்தி வந்திருக்கின்றது வேலை பழுவின் காரணத்தால் தாமதமாகிறது மன்னிக்கவும் என்ற செய்தி பகிரப்பட்டது இரவு எட்டு மணி வரை காத்திருந்தாயிற்று அப்பொழுது ஒரு அழகிய இளைஞன் காரில் இறங்கி கனத்த மனதுடன் புறப்பட தயாரான மூன்று நண்பர்களிடம் சென்ற மூவரும் அந்த மனிதனையே பார்த்து கொண்டிருந்தனர் அந்த இளைஞனின் புன்னகையையும் பல்வரிசையையும் பழைய பிரவினை அவர்கள் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தியது நான் உன் நண்பனின் மகன் ரவி என் அப்பா பெயர் பிரவீன் என்று அந்த இளைஞன் சொல்ல ஆரம்பித்தான் இன்று உங்கள் வருகையைப் பற்றி அப்பா சொல்லியிருந்தார் இந்த நாளுக்காக ஒவ்வொரு வருடத்தையும் எண்ணி காத்திருந்தார் ஆனால் மூன்று மாதங்களுக்கு முன்பு இறந்து போனார் என்னை அவர் தாமதமாக சந்திக்க சொன்னார் ஏனென்றால் தான் இந்த உலகில் இல்லை என்று தெரிந்ததும் என் நண்பர்கள் சிரிக்க மாட்டார்கள் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் மகிழ்ச்சியை இழப்பார்கள் எனவே தாமதமாக வரும்படி சொல்லியிருந்தார் அவர் சார்பாகவும் உங்களை கட்டி தழுவ சொன்னார் ரவி தன் இரு கைகளையும் விரித்தான் மூவரையும் கட்டி தழுவினான் இந்த காட்சியை சுற்றி இருந்தவர்கள் ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்தனர் இந்த இளைஞனை எங்கோ பார்த்தா போல் இருக்கின்றதே என்று நினைத்தனர் என் அப்பா ஆசிரியராக பணியாற்றினார் எனக்கு கற்றுக் கொடுத்தார் இன்று நான் இந்த மாவட்டத்துக்கு கலெக்டர் என்றார் ரவி இந்த செய்தி ஹோட்டல் உரிமையாளர் முரளிக்கு தெரியும் முரளி முன்வந்து நண்பர்களுக்கு ஆறுதல் கூறி முப்பத்தைந்து வருடங்களுக்கு பிறகு அல்ல முப்பத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் எங்கள் ஹோட்டலில் மீண்டும் மீண்டும் சந்திக்க வாருங்கள் ஒவ்வொரு முறையும் என் பக்கத்திலிருந்து ஒரு பெரிய விருந்து நடக்கும் என்று கூறினார் அனைவரும் ஆச்சரியப்பட்டனர் உறவுகளை சந்தித்து கொண்டே இருங்கள் நண்பர்களை சந்திக்க வருட கணக்கில் காத்திருக்காதீர்கள் யாருடைய முறை எப்பொழுது வரும் என்று தெரியாது உங்கள் குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் இருங்கள் உயிருடன் இருப்பதன் முக்கியத்துவத்தை உணருங்கள் ஸோ நண்பர்களே இந்த வீடியோ உண்மையிலுமே வந்து ஒரு அருமையான வேறு லெவல் ஸ்டோரினே சொல்லலாம் இந்த வீடியோ பார்த்துட்ருக்குறேன் நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ முடிஞ்சளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் பெல்சம் மூலியும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்